போற போக்குல விஜய் சேதுபதி இனிமே இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அவர் இருப்பாரா இல்லையான்றதை தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா சீசன் 9 போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த சீசன்ல தான் வந்துட்டு டிசொபீடியன்ட்டான கண்டஸ்டன்ட் இருக்காங்க. அங்க இருக்க எல்லாரும் அதிகமாக கெட்ட வார்த்தை, 18+ பேசுறது, சண்டை போட்டுட்டே இருக்கிறது, என்டர்டெயின்மெண்ட் அப்படின்றது வந்து இன்னொருத்தரை பயமுறுத்தி தான் பண்றது, அட்டென்ஷன் சீக்கிங்கை மட்டுமே என்டர்டெயின்மெண்ட்டுன்னு நினைச்சு பண்றதா பண்ணிட்டு இருக்காங்க. இதை நிறைய வாட்டி விஜய் சேதுபதி மென்ஷன் பண்ணிட்டாரு. அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் பிக் பாஸே இறங்கி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏதாவது ஃபன் கொடுத்து இவங்க கிட்ட கண்டென்ட் வாங்குற லெவலுக்கு போயாச்சு. இடையில இடையில அமித் பாட்டு பாடுறது, கானா வினோத்துடைய ஏதோ பேச்சு, எப்பவாவது எஃப்ஜே பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி எதையோ ஒன்று ஆறுதலாக இருக்குன்னு சொல்லலாம். மற்றபடி பாதி பேருக்கு மேலே மிக்சர் சாப்பிட்றாங்க, மீதி பேருக்கு மேலே சண்டை போடுறாங்க, முக்காவாசி பேர் அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கும் மீறி கெட்ட வார்த்தை நல்லா சரளமாக எல்லாருமே பேசுகிறாங்க. 18+ பயங்கரமாக நடந்துக்கிறாங்க. 100 நாள் அப்படின்றது கரெக்டாக சொல்லணும்னா 3 மாதம். ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம்க்கோ அப்படி இல்லைன்னா சின்ன பட்ஜெட் சீரியலுக்கு நடிக்கிற குறிப்பிட்ட காலகட்டம் தான் அது. ஆனால் வெளியில வந்துட்டு நமக்குன்னு ஃபியூச்சர் இருக்குன்னு யோசிக்காம அவ்வளோ 18+ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறது, காசிப் பண்ணுறது, வெளியில வந்துட்டு அவங்க கொடுக்குற இன்டர்வியூஸுமே வந்துட்டு சரியாவே இல்லை. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப மோசமா இருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரஜன் அவர்களுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் நடந்த வாக்குவாதத்துல கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் அவர் நடந்துக்கிறாரு. ஃப்ரெண்டு என்னதான் இருந்தாலுமே அவங்களுக்குள்ள பேசிக்கிற விஷயங்கள் சரியாவே இல்லைன்னு சொல்லலாம். இந்த விஷயங்கள்லாம் பார்க்க பார்க்க பிக் பாஸே வந்துட்டு ஒரு மாதிரி சூனியம் பிடிச்ச வீடு மாதிரி தான் இருக்கு. வெளியில இருக்க விஜய் சேதுபதிக்கே அந்த சூனியம் பிடிச்சிருமோ என்னமோ. ஏன்னா அவர் என்னதான் ஃப்ளேவர் ஃபுல்லா பேச ட்ரை பண்ணாலும் சரி, என்னதான் அவர் சொல்ல வந்தாலும் அவருக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவரோட மைண்ட்ல என்ன உட்கார்ந்துருக்கும்? ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஆண்டவர் மாயா இஷ்யூல இருந்து அவர் வெளியில வந்தவர் தான். அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவர்கள். இப்ப விஜய் சேதுபதி நிறைய விஷயங்கள் கொடுக்க ட்ரை பண்ணாலும் பேச ட்ரை பண்ணாலும் மக்கள் மத்தியில குட்டியான ஒரு அதிருப்தி இருக்கு. ஒருவேளை எஸ்டிஆரை வர சொல்லுவாங்களான்ற லெவலுக்கு போயிட்டு இருக்கு. உங்களோட கருத்து என்ன? விஜய் சேதுபதி இருப்பாரா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.